இந்த வீடியோவில் வரும் வார்த்தைகள் அனைத்தும் பொழுதுபோக்காக பேசப்பட்டுள்ளன. யார் மனதையும் புண்படுத்தும் வகையில் எடுக்கப்பட்டவை அல்ல.
நான் பண்ணிட்டு போயிட்டு உள்ள வெயிட் பண்றேன், சீக்கிரம் வாங்க.
வருது வருது அட விலகு விலகு, வேங்கை வெளியே வருது, வருது வருது.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
என்னடா வர மாட்டேது அது?
அப்டேட் கேக்குது. பிளே ஸ்டோர்ல போயிட்டு அப்டேட் பண்ண.
எனக்கு வந்துச்சு, அப்டேட்டே பண்ணாம.
சரி அவ்வளோ.
எனக்கும் வந்துச்சு.
நானும் வந்துட்டேன்.
இன்னும் ஒருத்தன் வரலையே. ஆ வந்துட்டான்.
ஒருத்தன் வந்து போட்டான்.
என்ன எடுத்தவனே கைரோ வாங்கிட்டானே.
வந்துட்டான்ல.
எடுத்தோடனே வந்து
ஐயோ யாரா இவன் வந்து.
ஆஹா ஹார்பர். நானும் இந்த சரோதர சுற்றுலா போறேன். நானும் வரேன். நீங்க மட்டும் ஏன் போறீங்க?
வா நண்பா, வா நண்பா.
ஏய், அவன் ரெண்டு வாங்கிட்டான்டா.
யாராவது தயவு செஞ்சு பேங்காக் வாங்கிடுங்கப்பா.
ஆஹா, டேய், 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 டேய்.
பண்ணு.
லக்குடா. Luck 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 full and full luck.
வாங்கிடுவான்டா இவன்.
அவ்வளோதான், ஹாங்காங் ஆயிடும்.
அவ்வளவுதானே.
டேய், அதை வாங்காதடா.
நன்றி.
ட்ரேடிங் தான் பண்ணணும் அண்ணன். நண்பர் ஃபர்ஸ்ட் மாதிரி இல்ல.
வாங்க குணா. என்னாச்சு தெரியுது. ஒரு ஆபரேஷன் மட்டும் பண்ணா எல்லாம் அப்படியா?
ஆயிட்டாரு ஒரு எல்லாத்துலயுமே.
ஒரு ஆபரேஷன் மட்டும் பண்ணா எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். எனக்கே தெரியும் முன்ன மாதிரி இல்லைன்னு. தாயம். ஆஹா ரெண்டு இருந்துச்சு. இதுக்கு மேல எதுவும் வாங்க முடியாது. டேய், அவன் யாராவது ரியாத்து மேல கை வச்சுங்க கொண்டுருவான்.
டேய் விளையாடுங்கடா.
எனக்கு எலக்ட்ரிசிட்டி வந்து வாங்கடா.
நீ தான்டா ஆடணும்.
எனக்கு வரவே இல்லடா.
வாங்கிட்டடா, பேங்காக் வாங்கிட்டடா.
அவ்வளவுதான் பாத்துக்கணும்.
ஐயோ இல்லையா? அடப்பா, 10 ரூபாய் அடிக்கிறாடா. ஈஸ்வர் ஒரு 10 ரூபாய் கொடு. தோழி
நண்பா ஜெயிலுக்கு போயிட்டானே.
ச்சே,
<laughs> அவ்வளவுதான்டா.
அவ்வளோதான்
இதான் சூப்பரா. ஒரு தாயம் மட்டும் போடு, அவ்வளவுதான்டா.
அவ்வளோதான் வாங்கிடுச்சு.
எனக்கு ஒரு தாயம் மாறு. ஏய் சம்பந்தம் மேல மாறு.
ஹரிஷ ஹாங்காங் வாங்குவேன்னு நினைச்சேன்டா.
எனக்கு என்னடா ஆசையாடா, முப்பதுரூபா வாங்கு, எல்லாம் உனக்கு தான்டா வருது.
எல்லாரும் போன கொஞ்சம் சத்தமா பேசணும்.
கேட்க மாட்டீங்களா?
உந்த ஆமா கேட்க மாட்டேங்குது நீ பேசுறது.
உங்க அம்மா ஆல்ரெடி ஏன்டா கத்தி கத்தி பேசுறேன், நான் ஏன் ஸ்லோவா பேசுறான்றான்.
என்னடா லைனா வாங்கி வச்சிருக்கீங்க அவங்க?
இல்ல
ம்.
சரி வாங்க போல செய்யோட என்ன அதெல்லாம் வாங்கணும், வேலைக்கு ஆகாது.
ரொம்ப ஸ்லோவா இருக்கு. சுத்தம்.
ஹாங்காங், ஐயோ ஹாங்காங் வரலையே.
2 6 எங்க நான் வாங்கிட்டேன், எனக்கு வேண்டாம். இப்ப 2. ஐயோ
அடடடடடடா. அஞ்சு இதை வாங்கினா என்னால் அதை வாங்க முடியுமா?
வாங்க முடியும் முடியும்.
வாங்க முடியும். ஐயோ இப்போ நான் போக முடியும். உங்க எல்லாருக்கும் மொய் வேற எழுதணுமே.
ஐயோ காசு இல்லடா. டேய் டேய் நிறைய விஷயம் போறான். ஏய் நிறைய காசு தேவைப்படுதுடா. டேய் வாங்கிட்டான்டா,
யார் அது? டேய்
மனக்கிட்ட வாங்கிட்டான். நீ அதை தந்தாதான் அவன் அது தருவான். அந்த சரி
அப்படி போதா?
என்ன நடக்குது இங்க? நீ தான் நடக்கிற.
ஏன் நண்பர் சைலண்டா இருக்காரு?
அந்த ஸ்பீக்கர் ஸ்லோவாக வச்சிருக்க சவுண்டு. அது தூக்கத்தோட விளையாடுறான் வேற.
நீங்க எந்த நேரத்துல எப்படி பேசுறீங்களோ தெரியல. நண்பர் வந்து பயத்திலேயே இருக்காரு.
தூக்கத்துலேயே விளையாடுறானா?
பெருமாளே, இவனுக்கு எந்த ஒரு வார்த்தையும் விட்டுறக்கூடாது.
நண்பா மூஞ்ச கழுவிட்டு வா நண்பா.
ஆ.
என்னடா இந்த சைடு இடமே இல்லை. இப்ப நான் லாந்தமே இங்க ஹாங்காங்கோ போக கூடாதா? எங்க போறேன் எங்க போறேன் எங்க போறேன்? அட பாவி, எங்கேயாவது போவான்னு பார்த்தா எல்லாரும் வாரி வாரி விட்டுருவேன். இது வேலைக்கு ஆக முடியும். அடப்பா விடு, என்னடா இது? அவனுக்கு மட்டும் ஒரு மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு.
இந்தாக்கு திண்டாக்கு நட்சத்திர ஜன்னலில் வானவத்தை பார்க்குது.
ஆஹா, யார் துபாய் வாங்கி வச்சிருக்கான்.
அவன்தான்.
ஐயோ அண்ணா வாங்கிட்டனே.
ஆஹா.
அவ்வளவுதான், ஆடினே இருப்பேன், ஆடினே இருப்பேன்.
போச்சு.
ஏய் நாலு போட்டு எப்படின்னு நான் ரியாத்து வாங்கணும்டா. அவன் வாங்குறதுக்குள்ள நான் வாங்கணும்டா. யோசிக்கிற கணக்கு போறான். ஆஹா வருமா வராது. ஐயோ, ஈஸ்வர் டொரண்டோ மட்டும் குத்துறாதுடா ஈஸ்வர்.
நீ சொல்லிட்டல, பாத்துக்கிறோம்.
1 2 3 4 4 போடணும்.
டேய் ஆனா ரொம்ப நெட்டு ஸ்லோவா இருக்குடா.
டேய் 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 என்னடா இது டேய். அது வாங்கலாம் வாங்கலாம்னு பார்த்தா வந்து தொலைய மாட்டேங்குது.
காசு இருக்கும்போது வராது, காசு இல்லாத போது தான் வருது.
ஆ டேய் டேய் ஏன்டா காசுக்கு வெளியே வந்த?
இல்லடா தெரியல, வந்துட்டான் வந்துட்டான்.
ஆடா பாவி.
அச்சோ.
சிராக் அந்த துபாயை மட்டும் குத்துறா சிராக் எதையாச்சும். சிராக்
சொல்றா.
அந்த துபாய் அப்படி கிடைக்குமா?
பார்க்கலாம்.
பாக்கணும்.
எனக்கு அங்க டொர்னாடோ கிடைச்சிச்சுன்னா நான் உனக்கு துபாய் தரேன், வச்சுக்கோ.
எந்த கிடையாதுப்பா, எந்த கிடையாது. தம்பி கிட்ட கேட்கணும்.
எங்க அண்ணனுக்கு துபாய் கொடுத்தேன்னா நான் டொராண்டோ கொடுத்தேன்.
சரி நான் தரேன்.
நீ கொடு.
மேல தந்தனா ராஜ்யமா இருக்கு மேடம் மேல.
வரட்டும்.
உனக்கு பேங்காக் வேணாமா அப்ப?
எனக்கா
இல்ல இவனுக்கு பேங்காக் வேணும் நானே அதனால கேட்டேன். ஆ ரைட்டு.
பேங்காங்கை விட வெயிட்டா கிடைச்சிருச்சுல அங்க அவருக்கு.
அதான் கட்சி ஹாங்காங்ல கட்சி இப்போ உனக்கு ஹாங்காங் ரைட்டா?
ஏய், எனக்கு இல்ல.
9.
ஐயோ,
இப்போ இருக்கிறதே ரெண்டே ரெண்டு இடம் தான், மீதி எல்லாம் வாங்கியாச்சு.
அந்த ரியாத்து மட்டும்
இப்போ 1 2 3 4 5 6 6 இடம் தான் வாங்கியிருக்கேன் நான். 1 2 3 4 5 ஆறு.
வாங்கினது வரைக்கும் செஞ்சுக்கிட்டே இருக்கான் மானம் கட்டவன். கொடுங்க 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 கிஷோர்.
ஆப்ஷன் யாரு கிஷோர் தான்.
எனக்கு பெல் ஜகார்த்தா கொடுறா கிஷோர்.
ஆ,
கிஷோர் என்ன வேணும்டா?
எனக்கா? எனக்கு
என்ன நண்பா?
ஆ
ஆ என்ன அர்த்தம்? டக்குன்னு ஏதாவது சொல்லு நண்பா.
எதுவும் வாங்குற மாதிரி இல்லையே.
எனக்கு ஜாக்கர்த்தா கூட.
ஆ,
ஜாக்கர்த்தா
அது கொடுத்தா எனக்கு அப்புறம் என்ன இருக்கு எனக்கு?
நான் உனக்கு இது தரேன், ஹார்பர் தரேன்,
சரி. ஆ, என்ன தர?
இல்லை சூரிச் தரேன்.
ஜூரிஸா?
சரி ஓகே தா.
வேண்டாம்.
சரி ஃபேவரட்டான இடத்த நெட்டு ஸ்லோவாக ஆப்ஷன் அப்போ முடிஞ்சு இப்போ வருது எனக்கு.
ஐயோ, நான் வீட்டுக்கு போகுது அந்த பக்கம் போறதுக்குள்ள என்ன காலி பண்ணிட்டு போல இருக்கு.
இப்படி எல்லாத்தையும் போட்டு மொதல் விட்டு காசு விட்டு வெளியே போகிறேன்.
ஏய், எண்டு காடு போட்டு எகத்தால பாடா பண்றீங்க. எனக்கு எண்டே கிடையாதுடா.